தமிழர்கள் ஆதிக்குடிகள். அந்த ஆதிக்குடிகளின் ஆதி மரம்தான் பனைமரம். ஆப்பிரிக்க நாட்டிலிருந்து கடல் நீர் பிளக்கப்படாத அந்த காலத்திலே புறப்பட்ட மக்களில் ஒரு பகுதியினர் தமிழகம் வந்து சேர்ந்தனர் என்பதும், தமிழகத்தில் வந்த மக்கள் ஆப்பிரிக்க பழங்குடி மக்களுடைய மூத்த இனத்தின் ஒரு பகுதி என்பதும் இன்றைய ஆய்வுகள் உண்மை என்று நிரூபித்திருக்கிறது. அந்த ஆதி மக்கள் கையோடு கொண்டு வந்த விதைதான் பனை விதைகள். அந்த பனை விதைகள் தமிழ் மண்ணின் விதைகள். தமிழகத்திலே கிட்டத்தட்ட ஐந்து கோடி பனைமரங்கள் இருந்து அவையெல்லாம் அண்மை காலத்தில் அழிக்கப்பட்டு செங்கல் சூளைக்கு இரையாகி இன்று மிச்சமாக ரெண்டு கோடி மரங்கள் மட்டும் இருப்பதாக கருதப்படுகிறது. பனைமரங்களை காப்பதென்பது தமிழகத்தின் பண்பாட்டை காக்கின்ற ஒரு கடமையாகும். எனவே பனைமரத்தை பாதுகாப்பதற்காக காவேரி கரை முழுவதும் ஒகேனக்கல்லில் தொடங்கி பூம்புகார் வரையில் ஒரு கோடி பனை விதைகளை தமிழகமே ஒன்று கூடி அந்த பனை விதைகளை நட வேண்டும் என்ற ஒரு திட்டத்தை தமிழக அரசு அதனுடைய சுற்றுச்சூழல் துறை அறிவித்திருக்கிறது. Green Needa என்கின்ற அர்ப்பணிப்பு மிகுந்த இயக்கம், இளைஞர்களை கொண்ட தமிழ்நாட்டின் தன்னார்வ குழுவினர் ஆகியோர் இணைந்து இந்த பெரும் பணியை செய்கிறார்கள். தமிழ்நாடு குடிமக்கள் இயக்கமும் இதில் முழுமையாக பங்கேற்க இருக்கிறது. இந்த மாபெரும் பணியில் காவிரி கரையினுடைய மக்கள், நடந்தாய் வாழி காவேரி என்று பாடிய அந்த காவேரி கரையினுடைய மக்கள் முழுமையாக பங்கேற்க வேண்டும் என்பதை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.